பிப்ரவரி 6, 2025 வியாழக்கிழமை ராசிபலன். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் காணலாம். தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஆனால் முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக யோசிக்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழிலில் வளர்ச்சி காணலாம். ஆனால் பெரிய முடிவுகளை எடுக்கும் முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. நீண்ட காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்த இது சரியான நேரம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். சிறிய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்திற்காக சிறப்பாக திட்டமிடுங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறந்த உறவு காணப்படும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றை அமைதியாக பேசி தீர்க்கலாம். சமரசம் செய்வது உறவை வலுப்படுத்தும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவு பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுங்கள். மன உறுதி அதிகரிக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வெற்றியளிக்கும் நாள். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி முன்னேறுங்கள்.